என்கிட்ட தான் பேசலை, பேசவே மாட்டேங்கிறாங்க. உங்கள் நண்பரை நினச்சி நல்லா பார்த்துக்கோங்க. நண்பர்களே, இன்னைக்கு என்னோடய கதையை ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அப்படி என் வாழ்க்கையில் என்ன நடந்த கதையை ஷேர் பண்ணலான்னு இருக்கேன்னா, என்னோடய ரெண்டு நண்பர்களை பற்றி நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி ரெண்டு நண்பர்கள் இருப்பாங்க. நிறையா நண்பர்கள் இருக்கலாம், முக்கியமான இந்த ரெண்டு நண்பர்கள் தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் என் வாழ்க்கையிலையும். அந்த நாட்கள்லாம் எப்படி போச்சு தெரியுமா? நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். இப்போ தான் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான். ஃபோன் அப்படி எடுத்தாலும் என்ன சொல்கிறான், டேய் மச்சான் நான் காலேஜில் இருக்கேன்டா, டேய் நான் ஊரில் இருக்கேன்டா, டேய் நான் பாட்டி வீட்டில் இருக்கேன்டா. எப்படிங்க சொல்லுங்கள்? நம்ம ஒன்றாவதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாவது வரைக்கும், சரி ஒரு எட்டாவது வரைக்கும் படிச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க. அந்த எட்டு வருஷத்தில் ஒரு பத்து வருஷம் நட்பு இருக்குமா? அந்த பத்து வருஷம் நட்பில் பத்து வருஷமாக ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோம். இன்ன வரைக்கும் இப்போ காலேஜுக்கு போய் சேர்ந்துட்டான். ஒரு ஃபோன் பண்ணால் என்னங்க வரான், டே பாட்டி வீட்டில் இருக்கேன்டா, டே அம்மா வீட்டில் இருக்கேன்டா, ஆயா வீட்டில் இருக்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. அது கூட பரவாயில்ல. நம்ம காலேஜ் போய் சேர்றோம். அப்போ அந்த காலேஜ் போய் சேர்ந்தாலும் நம்மளுக்கு ஒரு நண்பர் கிடைக்கிறாரா? அந்த நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நாளாக பேசுகிறாங்க, அப்படியே என்ன பண்ணுறாங்க, திடீர்னு பேச மாட்டுறாங்க. அந்த மாதிரி என் வாழ்க்கையில் ஒரு இந்த ரெண்டு பேருமே எப்படின்னா பேசவே மாட்டேங்கிறாங்க. நம்ம இப்போ நான் பேசுறதுன்னா பள்ளிக்கூடத்தில் இருக்கான், இன்னொருத்தன் இன்னொரு ஊரில் இருக்கான். சொல்ல விரும்பலை, சொன்னால் அவன் திட்டுவான், அதனால தான் நான் சொல்ல விரும்பலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இப்படி நல்லா இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோ நல்லபடியாக போடுறோம். எனக்கு இப்போ என்ன பிரச்சனைனா, அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கானுன்னே தெரிய மாட்டேங்குது. நான் சொல்கிறது பள்ளிப்பாளையத்தில் இருக்கானுங்க, சரிங்களா? அவன் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கிறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல. அப்படியே எடுத்தான். அட நேற்று முந்தா நேற்றுங்க அவன் வந்து ட்ரேடிங் பண்ணான், கலர் ட்ரேடிங். ஃபோன் பண்ணேன், எடுத்தோன்னே என்னன்னா, டேய் மச்சான் இருடா, நான் வந்து இதில் இருக்கேன்டா, காலேஜில் இருக்கேன்டா, ஏன்டா சும்மா சும்மா ஃபோன் பண்ணேன்? அதுக்கு அசிங்கமாக பேசிட்டு வச்சான். காலேஜ் போனால் இந்த பக்கம் நம்ம நண்பர் என்னென்னா பன்னெண்டு மணி இருந்தால் பத்து டு பன்னெண்டு மணி இருந்தால் காலேஜ் நடத்துகிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு மணி நேரத்தில் நம்ம என்ன பேசுறது சொல்லுவோம். போய் உட்காருவோம், ஏதோ நடத்துவாங்க கிளாஸில், நம்ம அதை கேட்டு நே மச்சா வைடா அப்படின்னு நம்ம கிளம்புவோம். வீட்டுக்கு வந்தால் நம்ம வீட்டு வேலை செய்கிறோம், கொஞ்சம் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், ஹோம் ஒர்க் எழுதுகிறோம். இது எதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும்னா உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி friends இருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும்னா நம்ம எப்படி பேசணும்னா, நட்பு அழகாக பேசிட்டு ஜாலியாக இருந்துட்டால் தான் நட்பு.
இதெல்லாம் எதுக்கு சும்மா போயிட்டு சும்மா இருந்துட்டு வந்துட்டோம். என்ன என்ன சாதிக்கிறோம் ஒன்றும் புரியல. ஆனால் வந்து இந்த நண்பர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பள்ளி பருவத்தில் வந்து எட்டு வருஷமாக நான் நட்புங்க. எட்டு வருஷம் நட்பில் இன்ன வரைக்கும் நாங்கள் சண்டை போட்டதில்லை, எதுவுமே பண்ணதில்லை, என்னை விட்டுட்டு போனதில்லை. ஆனால் ஃபோன் பண்ணால் மட்டும் எடுக்க மாட்டானுங்க. ரீல்ஸ் ஒருத்தன் அனுப்பிட்டே இருக்கான். எனக்கு என்ன அனுப்புகிறானே தெரிய மாட்டேங்குது, அனுப்பிட்டே இருக்கான். ஃபோன் பண்ணி அதுக்கு மட்டும் கேட்குறாங்க, டே மச்சான் ரீல்ஸ் அனுப்புகிறேன் கேட்கு பார்க்கல தானே. ஏண்டா ஃபோன் பேச டைம் விட ரீல்ஸ் அனுப்ப நிறையா டைம் இருக்கா அப்படின்னு ஆகிட்டேன். உடனே கட் பண்ணிட்டான். அதே மாதிரி தான் ரீல்ஸ் அனுப்பும் நண்பர் யாருன்னு மறக்காம ரீ கமெண்டில் சொல்லுங்க. எல்லாமே கமெண்ட் தான். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி நண்பர் இருந்தாங்கன்னா அதுக்காக கமெண்டில் சொல்லுங்கள். ஏன் ஓகேங்களா? மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். நம்ம சென்னைக்கு போகிறோன்னு சொல்லியிருந்தோம், அதுவும் நம்ம சந்திக்கலாம். சரி, பேசவே மாட்டேங்கிறாங்க. உங்கள் நண்பர்கள் நினச்சி நல்லா பார்த்துக்கோங்க.